பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மகிட்ட இருந்து என்ன தெரியுங்களா அதிகமாக எதிர்பார்க்கிறாரு? அவர் வார்த்தைகளை கேட்கணும் அப்படின்றது தாங்க எதிர்பார்க்கிறாரு. அவருக்கு நம்ம கீழ்ப்படியணும்னு அதிகமாக எதிர்பார்க்கிறாரு. அன்னைக்கு கர்த்தர் என்ன பண்றாருன்னு கேட்டிங்கன்னா, நினிவேன்னு ஒரு பட்டணம் இருக்குங்க. அந்த பட்டணத்தில் அநேக பாவங்கள் பெருத்து போச்சு. அந்த பாவம் பெருத்ததுனால வேற வழி இல்லாமல் அந்த பட்டணத்தை அழிக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் அழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்காக இங்கே ஒரு யோனான்ற ஒரு தீர்க்கதரிசியை அவர் அனுப்புறாரு. நீ போய் வந்து கடைசி சான்ஸ் ஒன்று கொடு, நீ போய் சொல்லு, கர்த்தர் வந்து சொல்றாரு, இந்த பட்டணத்தை இன்னும் ஒரு 40 நாள் அழிக்க போறேன்னு சொல்லி சொல்லுன்னு சொல்ல சொல்லி அவருக்கு ஆணையிட்டு சொல்லி சொல்றதுக்காக அவர் சொல்றாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, யோனாவில் 1வது அதிகாரம் 2வது வசனம், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அங்கு விரோதமாக பிரசங்கி, அவருடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டியது என்றார். இப்போ ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லிட்டாருங்க யோனா கிட்ட. யோனா என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு அங்கே போறதுக்கு பயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நினிவே பட்டணம்ன்றது ஒரு முரடர்கள் வாழக்கூடிய ஒரு இடம். அவருடைய எண்ணங்கள் அது, முரடர்கள் வாழக்கூடிய எண்ணம், நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படின்னு அவர் நினைச்சிட்டாரு. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தர் வந்து நமக்கு என்ன சொன்னாரோ அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அதில் அவர் நடக்கக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் கர்த்தர் பார்த்துப்பார், நமக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ இவர் அவர் மேலே, ஆண்டவர் மேலே விசுவாசிக்காம, விசுவாசம் குறைவாக இருந்ததுனால அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் என்ன பண்றாருன்னு கேட்டிங்கன்னா, தர்ஷீத்துன்ற கப்பலில் ஏறி வியாபாரத்துக்காக போயிடுறாரு. போயிட்ட பிறகு என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவருக்கு கோபம் அதிகமாக வருது. என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியாமல் போயிட்டியேன்னு சொல்லி அந்த நேரத்தில் என்ன பண்றாருன்னா, கடல்ல ஒரு பெரிய கொந்தளிப்பை உருவாக்குறாரு. அப்போ யோனா வந்து அடித்தட்டில் படுத்துட்டு இருக்காரு. கப்பல்ல, தர்ஷித் கப்பல்ல அடித்தட்டில் படுத்துட்டு இருக்காரு. கடல்ல பெரிய கொந்தளிப்பு உருவாயிடுச்சு. அங்க இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களும் எல்லாரும் கவலைப்படுறாங்க, ஐயோ என்ன இது, என்ன ஆச்சு தெரியலையே, எதனால் அந்த கொந்தளிப்பு வந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமாக கடல் தத்தளிக்குது, கப்பல் தத்தளிக்குது, கடல்ல கொந்தளிப்பு அதிகமாயிடுச்சு, புயல் காற்று அடிக்குது, அங்கே சுழல் காற்று மாதிரி அடித்து பெரும் ஒரு உபத்திரவத்தை உருவாக்கி கொண்டிருக்குது. அந்த நேரத்தில் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இது எதனால் நடந்ததுன்னு தெரியலையே, யார் மேலே அந்த குற்றம் இருக்குதுன்னு தெரியலையேன்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ அடித்தட்டில் படுத்திருக்கிற யோனான்னு ஒருத்தர் படுத்திருக்கிறாரு, நீங்கள் அவரையும் எழுப்பி கேளுங்கன்னு சொல்லி சொல்லும்போது அப்போ அந்த அடித்தட்டில் படுத்துக்கிற அந்த யோனாவை எழுப்பி கேட்குறாங்க. அப்போ யோனா சொல்கிறாரு, ஆமாம் தவறு என் மேலே தான், ஏன் ஒருத்தரால உங்களுடைய உயிர்கள் பாதிக்கப்படக்கூடாது, ஆண்டவர் சொன்னார் நீ வந்து வேற இடத்துக்கு நினைவு பட்டணத்துக்கு போன்னு சொன்னார், ஆனால் அவர் பேச்சை கேட்காம நான் இங்கே வந்துட்டேன், அதனால நான் செய்தது தவறு தான், தயவு செய்து என்னை தூக்கி கடல்ல வீசிடுங்க, வீசிட்டீங்கன்னா நீங்க காப்பாற்றப்படுவீங்கன்னு சொல்லிடுறாருங்க. அப்போ என்ன நடந்ததுன்னு பாருங்க. யோனாவில் வந்து 1வது அதிகாரத்துல 12வது வசனங்க இது. அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள், அப்போது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும், என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்தது என்பதை நான் அறிவேன் என்றான். அப்போ இவர் சொல்லிட்டாரு, யோனா சொல்லிட்டாரு. ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து மனசு கேட்கல. ஐயோ, நம்ம தூக்கி கடல்ல போட்டோம்னா அவர் உயிர் போயிடுமே, அவரை காப்பாற்றப்படாம போயிடுவோமே, அப்போ அவர் இறந்துருவாருன்னு சொல்லி பரிதபிச்சு அவருக்காக இருங்க கொஞ்ச நேரம் பார்ப்போம்னு சொல்லி கடல் கொந்தளிப்பு எல்லாம் அமர்ந்துரும், பரவாயில்ல கொஞ்சம் பொறுக்கலாம்னு சொல்லி அவங்க வெயிட் பண்றாங்க. ஆனாலும் பயனே கிடையாதுங்க. இருக்க இருக்க அதிகமாகிக் கொண்டே இருக்குது. வேற வழியே இல்லாம அவரை தூக்கி குண்டு கட்டா தூக்கி அலாக்கா தூக்கி தண்ணியில அப்படியே வீசுறாங்க. இவர் யோனான்றவர் கடல்ல போய் விழுறாருங்க. விழுந்த உடனே ஆண்டவர் ஏற்கனவே ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மீன், அந்த மீன் தயாரா இருக்கு. அந்த மீனுக்கு ஆண்டவர் கட்டளை இடுறாரு, நீ வந்து யோனா கடல்ல வந்து விழுவான், விழுந்த உடனே நீ அவனை விழுங்கிடணும், விழுங்கி நீ பாட்டம் அப்படியே உள்ளுக்குள்ளேயே வச்சிரு, அவனுக்கு எந்த சேதமும் வராமல் உள்ளுக்குள்ளே வச்சிருன்னு சொல்லி அவர் ஆண்டவர் கட்டளை இட்டுறாரு. அப்போ அதே மாதிரி ஆண்டவர் கட்டளையிட்டபடியே இவர் கீழே வந்து விழுறாரு, தண்ணியில விழுறாரு. கொஞ்ச நேரத்துல அந்த மீன் வாயை திறக்குது, இவர் மீன் வாய் உள்ள போயிடுறாருங்க. 3 நாட்கள் பட்ட உபத்திரவத்துக்கு அளவே இல்லைங்க. மீன் உடலுக்குள்ள வெளிச்சம் கிடையாது, காத்து கிடையாது, துர்நாற்றம் உள்ளுக்குள்ள, பட்ட துன்பத்துக்கு அந்த கடல் பாசிகள் எல்லாம் உடல்ல வந்து சுத்தி கொண்டிருக்குது. அவருக்கு அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாம தத்தளித்து கொண்டிருக்கிறாரு. யாரு? யோனா. அப்ப அந்த நேரத்துல 3 நாட்கள் பசி, சாப்பாடு கிடைக்கல, உணவு இல்லாம துன்பத்தோட வேதனையோட ஆண்டவரை நோக்கி கண்ணீரோட, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, உங்க வார்த்தையை நான் கீழ்ப்படியாம போயிட்டேன், என்னை நீங்க நினிவே பட்டணத்துக்கு அனுப்புனீங்க, ஆனா நான் நினிவே பட்டணத்துக்கு போகாம தர்ஷித் கப்பல்ல ஏறிட்டேன் வியாபாரம் பண்ணலான்னு சொல்லி நான் செய்தது தவறு ஆண்டவரே, என்னை நினிவே பட்டணத்துல போயிட்டு இந்த எனக்கு வந்து என்னை அனுப்புங்க ஆண்டவரே, நான் மறுபடியும் போய் நீங்க சொன்ன அந்த வார்த்தைகளை நான் கீழ்ப்படிந்து சொல்லிடுறேன் ஆண்டவரேன்னு சொல்றாருங்க. அப்ப ஆண்டவர் மனது இறங்கி ரொம்ப மனதுருக்கம் உடையவர். நம்ம ஆண்டவர் வந்து ரொம்பவும் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இரக்கம் உள்ளவர். அவர் ரொம்ப இரக்கப்பட்டு சரின்னுட்டு அந்த மீனுக்கு ஒரு கட்டளை இடுறாரு, நீ போயிட்டு நினிவே பட்டணத்துக்கிட்ட அவனை கரையில வந்து துப்பிடு, ஒதுக்கி விட்டுரு அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த மீனானது கரைக்கு வந்த உடனே அவரை துப்பிடுதுங்க. துப்பின உடனே அவர் மயங்கிய நிலையில கடல்ல விழுந்து கிடக்கிறார், ஓரத்துல விழுந்து கிடக்கிறார் கரையில. அந்த நேரத்தை மீனவர்கள் பார்த்து அவரை தூக்கிட்டு போய் அவரை பாதுகாத்து அவரை க்ளீன் பண்ணி கடல் பாசியெல்லாம் அகற்றி வீட்டில் உணவு கொடுத்து தண்ணீர் எல்லாம் கொடுத்து அவரை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வச்சு அதுக்கப்புறம் கேட்குறாங்க. அவர் சுயநினைவுக்கு அப்போ தான் வராரு. வந்த பிறகு நீ எங்கேப்பா போனோன்னா நான் வந்து நினைவு பட்டணம் போனேங்கன்னு சொல்லிட்டு நினைவு பட்டணம் தான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நாள் பிரயாணப்பட்டு அந்த இடத்துல கரெக்டாக போய் சேர்ந்துடுறாருங்க. சேர்ந்து அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் எச்சரிப்பு கொடுக்குறாரு. 40 நாட்களில் இந்த நினிவே பட்டணம் கவிழ்க்கப்படும், நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, கர்த்தனுடைய ஆணை இதுன்னு சொல்லி சொல்கிறாருங்க. அங்கே எல்லோருக்கும் இந்த செய்தி பரவ ஆரம்பிக்குது. அந்த நாட்டு அரசன் உடனே அவன் கவலை வேதனையோடு துக்கத்தோடு இரட்டுடுத்தி கொண்டு அங்கே இருக்க எல்லோருக்கும் கட்டளையிடுகிறான். என்ன சொல்றாருன்னா, எல்லோரும் இரட்டுடுத்தி கொள்ளுங்க, ருசியான பதார்த்தத்தை சாப்பிடாதீங்க யாரும், எல்லாமே மிருக ஜீவன்களை எல்லாம் வந்து உணவு புசிக்காம நிறுத்துங்க, எல்லாரும் இரட்டுடுத்தி கொண்டு ஆண்டவருக்கு நம்ம வந்து ஒரு மதிப்பு கனம் பண்ணணும்னு சொல்லி சொல்றாருங்க. இப்ப பாருங்க, யோனா 3வது அதிகாரம் 9வது வசனத்துல, யாருக்கு தெரியும் நாம் அழிந்து போகாதபடி ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு நம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூற சொன்னான். இப்படி சொல்றாருங்க. இப்படி சொல்லும்போது எல்லோரும் அந்த அரசனுக்கு கீழ்ப்படிந்து இரட்டுடுத்தி கொண்டு ஆண்டவரை நோக்கி அழுது மன்றாடி கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப கர்த்தர் பார்க்கிறாரு. பார்த்துட்டு இவர் மனதுருக்கம் உள்ள ஆண்டவர், அவர் உடனே என்ன பண்றாரு, அவங்கள வந்து காப்பாத்திடுறாரு. இந்த 40 நாள்ல வரக்கூடிய அந்த உபத்திரவத்தை நீக்கி அவர்களை காப்பாத்திடுறாரு. காப்பாத்தி அவருக்கு நன்மை செய்யறாரு. ஆனா யோனா வந்து அப்போ அந்த யோனாவுடைய வேலை தீர்க்க தரிசனமா சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. கிளம்பி போயிட்டு கொஞ்சம் தூரத்துல போயிட்டு ஒரு இடத்துல போய் படுக்கிறாரு. படுத்த உடனே அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்துல படுக்கிறாரு. நல்ல என்ன காரணம், யோனாவுக்கு ஒரு மனசுல ஒரு விரக்தி, கோபம் ஆண்டவர் மேல. நீங்க தானே ஆண்டவரே என்னை இங்க அழிக்க போறேன்னு சொல்லி அனுப்புனீங்க. அப்ப கூட பாருங்க, யோனா வந்து அந்த விசுவாசம் அவருக்கு எண்ணங்கள் பாருங்க, நீங்க தானே ஆண்டவரே என்னை அனுப்புனீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க அழிக்க போறேன்னு, ஆனா இப்ப அழிக்காம விட்டுட்டீங்களே ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க என்னை எதற்காக அப்ப அனுப்புனீங்கன்னு சொல்லி அவருடைய எண்ணங்கள் வந்து அந்த மாதிரி கேள்வியோட ஒரு மன வேதனையோட பாரத்தோட போய் ஒரு இடத்துல படுக்கிறாருங்க. அந்த இடத்துல நல்ல ஒரு உச்சி வெயில், அந்த இடத்துல வெயில் என்னும் போது அந்த இடத்துல அவர் முகத்துல வந்து வெயில் படுது. அந்த இடத்துல ஒரு மறைவான ஒரு இடம் இல்லை. அப்போ கொஞ்ச நேரத்துல ஆண்டவர் பார்க்கறாரு. அவர் மேல் மனதுருக்கப்பட்டு ஒரு ஆமணக்கு செடியை ஒன்று வளர வைக்கிறார் அந்த இடத்துல இருந்து. அந்த ஆமணக்கு செடி அப்படியே வளர்ந்து கொஞ்ச நேரத்துலலாம் அப்படியே வேகமாக வளர்ந்து அவருக்கு ஒரு நிழல் தரா மாதிரி ஒரு நிழல் தந்து இவர் அந்த நிழல்ல நிம்மதியான ஒரு உறக்கத்தோடு அப்படியே அந்த களைப்போடு தூங்கிடுறாருங்க. யோனா நல்ல தூக்கம் தூங்கிடுறாரு. தூங்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, ஒரு புழுவானது அந்த இடத்துல வந்து அந்த செடியை வந்து நேராக புழு வந்து அரிச்சு கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அரிச்ச உடனே வேற அரிச்ச உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த செடியானது வாடி போயிடுது. வாடி போன உடனே அந்த செடி அழிஞ்சு போயிடுது. வேறு இல்லாமல் போன உடனே காஞ்சு போயிடுது. கொஞ்ச நேரத்தில் அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பார்க்கிறாரு, வேதனையோடு பார்க்கிறாரு. அடடா, இவ்வளோ ஒரு ஆமணக்கு செடி அருமையா இருந்தது, எனக்கு நிழல் கொடுத்ததே, ஆனா அந்த ஆமணக்கு செடி இப்ப அழிஞ்சு போச்சேன்னு சொல்லி துக்கத்தோட ஆண்டவரை நோக்கி திட்டுறாரு. ஆண்டவரே, அந்த ஆமணக்கு செடியை வந்து எவ்வளோ அருமையா இருந்தது, அது அநியாயமா அழிஞ்சு போச்சேன்னு சொல்லி கவலைப்படுறாரு. அப்பதான் ஆண்டவர் கேட்கிறாரு பாருங்க, ஒரு வசனத்துல அருமையான ஒரு வசனம், யோனாவுல நாலாவது அதிகாரம் 11வது வசனம். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபிக்காமல் இருப்பேனோ என்றார். நல்லா பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு இரக்கம் உள்ளவர்னு சொல்லி. இவ்வளோ பேர் இருக்கக்கூடிய 1,20,000 பேர் இருக்கக்கூடிய அந்த ஜனங்களுக்காக நான் மனசு பரிதபிக்கிறேன், ஆனா நீ வந்து ஒரு ஆமணக்கு செடிக்காக நீ வந்து வேதனைப்படுறியேன்னு சொல்லி ஆண்டவர் அப்பதாங்க சொல்றாரு. அதனால நம்ம இதுல இருந்து என்ன தெரியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் இரக்கம் உள்ளவர். ரெண்டாவது, நம்ம முக்கியமா இந்த விஷயத்துல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆண்டவர் ஒரு காரியம் நமக்கு சொல்லிட்டாருன்னா நம்ம கீழ்ப்படிஞ்சே ஆகணும். ஏன்னா அவருக்கு அதுக்கு உண்டான நன்மை தீமைகளை அவர் பார்த்துக் கொள்வார் இல்லைங்களா? இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான செய்தியை கொடுக்கறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமேன். அல்லேலூயா.